இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாமகவை சேர்ந்த சேலம் தெற்கு தொகுதி எம்எல்ஏ அருளை பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தரக்குறைவாக பேசியதாக பாமக சார்பில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டமன்றத்தில் பாமகவின் கொறடாவாக இருக்கும் அருள் பத்திரப்பதிவு தொடர்பாக அமைச்சர் மூர்த்தியை தொடர்பு கொண்டதாகவும், அப்படி தொடர்பு கொண்ட பொழுது எம்எல்ஏ அருளை அமைச்சர் மூர்த்தி தரக்குறைவாக பேசியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த செயலுக்கு அமைச்சர் மூர்த்தி மன்னிப்பு கோர வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் தமிழகம் முழுவதும் பாமக போராட்டம் நடத்தும் என்றும் மதுரை தெற்கு மாவட்ட பாமக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மதுரை காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது என்றும், நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் அமைச்சர் அவதூறாக பேசியிருக்கும் ஆடியோ வெளியிடப்படும் என்றும் பாமக தெரிவித்துள்ளது.